ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப நாள் கழிச்சு நம்ம சந்திக்கிறோம். நம்ம ஃப்ரெண்ட்ஸு நிறைய பேர் வந்து ஏன் ப்ரோ வீடியோ போடல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. எனக்கும் வீடியோ போடணும்னு ஆசை தான். ஆனால் வந்து நம்ம செய்கிற ஒர்க் அந்த மாதிரி, நம்ம ஒர்க் வந்து நைட்டில் தான் நமக்கு. அதனால் காலை நேரத்தில் நமக்கு வந்து நைட்டு தான் எங்களுக்கு பகல், பகல் தான் நைட்டு. ஸோ அதனால் எங்களால் வீடியோ போட முடியல. மீன் பிடிக்க கூட போக முடியலாம் பாருங்களேன். மீன் தான் நமக்கு உயிரே. சொல்ல போனால் மீன் பிடிக்கிறது மட்டும்தான் நமக்கு, எப்படி சொல்கிறது, நம்ம சந்தோஷம் துக்கம் எல்லாமே மீன் பிடிக்கிறது தான். ஆனால் அதுவே எங்களால் சரியாக கண்டினியூ பண்ண முடியல. இனிமேல் வரும் நாட்களில் வந்து முடிஞ்ச அளவுக்கு நான் வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய சப்ஸ்கிரைபரோ நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் கேட்டது என்னன்னா, ப்ரோ நாங்கள் வந்து கை தூண்டி போட்டு யூஸ் பண்ணி போட்டுட்ருக்கோம். ஆனால் எங்களுக்கு வந்து இந்த ஃபிஷிங் ராடு, அந்த தூண்டி, இந்த ஃபைபர் தூண்டியெல்லாம் வச்சு போடுறாங்க, அதெல்லாம் எப்படி ப்ரோ அது யூஸ் பண்ணுறது, அது என்ன கான்செப்ட்டு அப்படின்னு தெரில. ஆனால் நீங்கள் எனக்கு அதை பற்றி சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட்டில் இருக்கிறதுக்கும் என்னுடைய நம்ம ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, அதுலேயும் நிறைய பேர் கேட்டு நிறைய பேர் கேட்குறீங்க. அதை பற்றி இன்றைக்கி டீட்டெயிலாக ஒரு வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லி தான் இன்றைக்கி வந்திருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், இது வந்து நம்ம ஃபைபர் ராடு. இந்த ராடு வந்து என்னென்ன டைப்பில் இருக்குது, இதை எப்படி எப்படிலாம் யூஸ் பண்ணலாம், எந்த இடத்துக்கு எந்த மாதிரி ராடு யூஸ் பண்ணணும், இதில் வந்து பைட் காஸ்டிங் ராடுனா என்ன, ஸ்பின்னிங் ராடுனா என்னன்னு சொல்லி ஒரு வீடியோ தனியாக நான் போட்டிருக்கேன். பார்க்காதவங்க மேலே லிங்க் தரேன், நீங்கள் அதை போய் பார்த்துக்கோங்க. இப்போ நீங்கள் ஒரு ராடு ஒன்று சூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா, ஒரு ஒரு செட்டப்பாக ஒன்று வாங்க போகிறீங்க அப்படின்னா இதுக்கு என்னென்ன தேவைங்கிறத பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு நைன் ஃபீட் ராடு வாங்கிக்கோங்க. நைன் ஃபீட்டு உங்களுக்கு எல்லா இடத்துக்கும் கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதில் வந்து இப்போ நைன் ஃபீட் ராடு ஒன்று வாங்கிட்டீங்கன்னா ஒரு ஸ்பின்னிங் ரீலு, ரீல்னு சொல்லுவாங்க. இதில் வந்து இப்போதைக்கு கொஞ்சம் நல்லா இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி மூணு ரூபாவில் வந்து ஷிமானோவில் எஃப்எக்ஸ் ஃபோர் தௌசண்ட் ஒரு மாடல் இருக்குது. அந்த மாடல் வாங்கிக்கோங்க, அது நல்லா இருக்குது. அதான் சொல்லிட்டு நான் ரீல் சொல்கிறேன், ரீல் வாங்கிக்கோங்க. ஷிமானோவிலே தூண்டி கூட வாங்கிக்கோங்க, இதுவும் அதுவும் நல்லா இருக்குது. லூக்கானான்னு சொல்லி ஒரு பிராண்ட் இருக்குது, அதுவும் வாங்கிக்கோங்க, அதுவும் நல்லா தான் இருக்குது. அது வந்து பட்ஜெட், நான் சொல்கிறதுனா பட்ஜெட்டில் இருக்கும். ஒரு ரெண்டாயிரரூவா ரெண்டாயிரத்தி இரநூறுவாக்குள்ளே இருக்கும். மீதியெல்லாம் எங்கே போனாலும் நாலு ரூபாய்க்கு மேலே தான் போகும். இப்போ பார்த்துக்கோங்க, ஒரு ராடு ஒன்று. இப்போ ரீலை பற்றி சொல்லிட்டேன். அடுத்து இதுக்கு என்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா பிரைடல் லைன் தேவை. இந்த பிரைடல் லைன்னா என்னன்னா, இப்போ நம்ம எப்படி நரம்பு யூஸ் பண்ணுறோமோ அதே மாதிரி இதுக்கு வந்து பிரைடல் லைன் தான் யூஸ் பண்ணணும். நரம்பை வச்சு நீங்கள் வந்து இந்த ரீலை வச்சு சுற்ற முடியாது. அப்படி நீங்கள் தூக்கி போட்டாலும் சிக்கு மாட்டிக்கிட்டு அது அங்கங்கே சுற்றிக்கிட்டு நிற்கும். இதுக்காகவே தனியாக இது வந்து ரெடி பண்ணது. இது இந்த பிரைடல் லைன் எப்படின்னா, இப்போ நம்ம ஒரு சாதாரண நம்ம நரம்பு யூஸ் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன். அது ஒரு இப்போ ஒரு நாற்பதாம் நரம்பு யூஸ் பண்ணுறீங்க. அந்த நரம்பு பார்த்தீங்கன்னா வந்து என்ன பண்ணும், ஒரு ரெண்டு கிலோ மூணு இல்லை ஒரு ஒரு கிலோ மீனை பிடிக்கிறீங்கன்னா அது ஒரு கெப்பாசிட்டி தாங்கும். அதே மாதிரி ஒரு ஐம்பது அறுபது நரம்பு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா, நான் சொல்கிறது நம்ம சாதா வெள்ளை நரம்பு யூஸ் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, நம்ம ஊரில் இந்த கை தூண்டிக்கு போடுங்க அந்த நரம்பு, இப்போ அது வந்து ஒரு நாலு கிலோ அஞ்சு கிலோ வரைக்கும் தாங்கும். அதே மாதிரி தான் இதுக்குன்னு தனி கெப்பாசிட்டி இருக்குது. இது வந்து எல்பிங்கிற ஒரு கணக்கில் சொல்லுவாங்க, முப்பத்தஞ்சு எல்பி நாற்பது எல்பின்னு சொல்லுவாங்க. நமக்கெல்லாம் வந்து ஸ்பின்னிங் ரீலுக்கு இப்போ ஃபோர் தௌசண்ட் ரீலுக்கு வந்து நமக்கு வந்து ஒரு முப்பத்தஞ்சு எல்பி முப்பத்தி ரெண்டு எல்பி இதுவே உங்களுக்கு கரெக்டாக, முப்பத்தஞ்சு எல்பி உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த பிரைடல் லைன் வாங்கிக்கோங்க. அதே மாதிரி வந்து நம்ம நரம்பு யூஸ் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அதில் வந்து அறுபது இல்லைன்னா எழுபது நரம்பு யூஸ் பண்ணிக்கலாம். அது எதுக்காக இதுதான் இருக்கே அப்புறம் எதுக்கு நம்ம அந்த நரம்பு வாங்கணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் வரும், கண்டிப்பாக வரும். இந்த நுனியில் அந்த நரம்பை கட்டணும். அதாவது எதுக்குன்னா, இப்போ ஒரு தூண்டி நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க, இப்போ இந்த ராடு யூஸ் பண்ணுறீங்கன்னா இந்த ராடோட நுனிலேருந்து இதோட முக்கால்வாசி அளவுக்கு வந்து அந்த நரம்பு எடுத்துக்கணும். ஏன்னா இப்போ நம்ம பிடிக்க போகிறது வந்து சங்கரா, கொடுவா இந்த மாதிரி மீன் தான். இதை நம்ம எங்கே யூஸ் பண்ண போகிறோம்? நம்ம ஒரு ஒரு நடு இங்கேருந்து நடு தண்ணியில் போட போகிறோம் அப்படின்லாம் இல்லை. நம்ம வந்து ஒரு பாறை இடுக்கில் தான் அந்த மாதிரி மீனுங்களாம் இருக்கும். இப்போ பாறை இடுக்கில் போடுற மீன் என்ன பண்ணுன்னா பாறையோட இடுக்கில் ஒளிஞ்சிட்டு இருக்கும். அப்போ நம்ம வந்து ஒரு பிளாஸ்டிக் மீன் வச்சு நம்ம சுற்றிக்கிட்டே வருவோம். அது என்ன பண்ணோம், மீன் நீந்திட்டு வரும்போது உள்ளே இருக்க மீன் என்ன பண்ணால் ஏதோ காயம்பட்ட மீன் அடிப்பட்ட மீன் வருதுன்னு சொல்லி டக்குன்னு அடிச்சிடும். அடித்த உடனே என்ன பண்ணணும்னா உள்ளே மீன் இழுத்துருப்போம், திரும்ப வந்து பாறைக்குள்ளே தான் போகும். இந்த நரம்போட டிராபேக் என்னன்னா, டக்குன்னு ஒரு பாறை பட்டுச்சுன்னா டக்குன்னு அறுத்துக்கும். ஆனால் வந்து இது பல்லால் கடிச்சா கூட கட் ஆகாது. இப்போ ஒரு மீனே கடிக்கிறதுனால நம்மளே கடிச்சா கூட நம்ம பல்லால் கட் பண்ணால் கூட கட் ஆகாது. ஆனால் பாறையில் பட்டால் உடனே கட் ஆகிடும். ஆனால் அதுக்கு தான் நம்ம என்ன பண்ணுறோம்னா அந்த நரம்பை இந்த நுனிலேருந்து இதோட முக்கால்வாசி அளவுக்கு வந்து நம்ம அதை போடுறோம். அந்த நரம்பு என்னன்னா எவ்வளோ பாறையில் பட்டு போனாலும் லைட்டாக அந்த உராய்வு மட்டும்தான் இருக்கும் ஒழிஞ்சு மற்றபடி வந்து கட் ஆகாது. அதுக்காக தான் அதை போடுறோம். இது ரெண்டையும் எப்படி நம்ம சாதா முடிச்சு போடக்கூடாது. இது ரெண்டுக்கும் ஒரு நாட்டு ஒன்று இருக்குது, ஒரு முடிச்சு இருக்குது. அந்த முடிச்சு எப்படி போடணும்னு சொல்லி வீடியோ போட்டிருக்கேன், அதையும் பாருங்க. அப்புறமேட்டு இந்த நுனியிலேருந்து அந்த நரம்பை யூஸ் பண்ணிங்க பார்த்தீங்களா, அந்த நரம்புக்கும் இப்போ பாருங்கள், நம்ம இந்த மாதிரி நரம்பு தான் யூஸ் பண்ண போகிறோம். ஒரு நுனியில் இங்கே கட்டிடுறோம், மீதி ஒரு நுனி இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து கடைசியில் இருக்கும். அதுக்கு பாருங்கள், இது பேர் தான் வந்து சிவில். இது இந்த சிவில் எதுக்கு அப்படின்னா நரம்புக்கும் இதுக்கும் ஜாயின் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் மீன் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா இந்த பிளாஸ்டிக் மீனில் இதை போட்டு ஜாயின் பண்ணுறதுக்கு இந்த பொருள் இருந்தாலே உங்களுக்கு போதும். நீங்கள் இந்த ராடை வந்து நீங்கள் கரெக்டாக யூஸ். இப்போ பாருங்கள், இப்போ வந்து இந்த ரீல் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம வந்து ரீலை வந்து இதில் ஜாயின் பண்ணிட்டோம். ஜாயின் பண்ணதுக்கப்புறம் இந்த ஒவ்வொரு அந்த நுனி இருக்குது பார்த்தீங்களா, அந்த கணு சொல்லுவாங்கள்ல, அந்த ஒவ்வொரு கேப்லேயும் வந்து இந்த நுனியை உள்ளே விட்டு இந்த டாப்லேருந்து மேலே எடுத்துருவோம். வெளியில் எடுத்துட்டா இந்த இடம் இப்படி இந்த முன்னாடி ஃப்ரண்ட்டில் ஃப்ரீயாக இருக்கும். இப்போ பாருங்கள், இது வந்ததுக்கப்புறம் நான் சொன்னேன் பார்த்தீங்களா சிவில் சி சாரி திருகு சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த திருகு இந்த நுனியில் இந்த திருகை ஜாயின் பண்ணிவிட்டு மறுபடியும் இந்தாண்ட சைடில் இருக்க நுனியில் வந்து நம்ம சாதா நரம்பு, நம்ம எழுபதாம் நம்பர் நரம்பு சொன்னோம் பார்த்தீங்களா, அதை வந்து நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டு பக்கமும் ஜாயின் பண்ணால் இதோட ஷேப் இப்படி தான் இருக்கும் பாருங்கள்.
ஜாயின் பண்ணிட்டீங்களா? இப்போ வந்து இந்த நரம்பு பாருங்க, இந்த வெள்ளை நரம்பு இதில் எங்கே போகுது பாருங்க. இது போனதுக்கப்புறம் இந்த சிவிலில் இருக்கும். ஓகேங்களா? இந்த சிவிலோட நான் மு முடிச்சு போட்டிருப்பேன். இந்த சிவிலோட ஒரு பக்கம் வந்து முடிச்சு போட்டிருப்பேன், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த ஈயத்தை இதை வந்து ஜாயின் பண்ணியிருப்பேன். இப்போ பாருங்க, இந்த ஈய குண்டை வச்சு நான் இதில் யூஸ் பண்ணியிருப்பேன். இது வந்து இந்த நம்ம யூஸ் பண்ணுற சாஃப்ட் லூரு. இது மேலே முள் இப்படி தான் இருக்கும். இது பாருங்கள், தெரியுதுங்களா? இந்த செட்டப் தெரியுதுங்களா உங்களுக்கு? இப்போ என்ன பண்ணணும்னா, நம்ம அந்த ரீலை வந்து நம்ம சுற்றிட்டு வரும்போது இந்த மீன் வந்து இப்படியே ஆடிக்கிட்டே வரும். புரியுதுங்களா? தண்ணியில் வந்து இப்படி ஆடிக்கிட்டு வரும். இப்போ இது வரும்போது இந்த வால் இப்படி ஆடுற போது என்ன பண்ணால், பெரிய மீன் என்ன பண்ணால் டக்குன்னு வேட்டையாட வர்ற மாதிரி ஒரு மீன் அடிபட்டு வருது, ஒரு ஒரு மீன் ரொம்ப இதாக வருது, அடிபட்டு இருக்குது அப்படின்னும் போது நேராக வந்து இதை வந்து இப்படி வந்து முழுங்க வரும். இப்போ இதை முழுங்கும் போது நம்ம அந்த சைடில் நம்ம ரீல் இருக்குது, ரீல் வந்து ஆட்டோமேட்டிக்காக லாக் ஆகிடும். லாக் ஆன உடனே நம்ம தூக்குற கான்செப்ட் தான். இப்போ மீன் வந்து தக்க உள்ளே போகுது பார்த்தீங்களா, தக்கையோட கான்செப்ட் தான். மிதப்பு வந்து நம்ம உள்ளே போவோம், உள்ளே போனால் நம்ம தூக்குவோம். தூக்கும்போது மா வா மீனோட வாயில் இது போகும். ஆனால் இதுக்கு நம்ம தூக்க தேவையில்லை. இது வந்து மீன் ஆட்டோமேட்டிக்காக இதில் வாயில் வச்சு மீன் வந்து உள்ளே இழுக்கும். இழுக்கும் போது நம்ம தூக்க வேண்டிய வேலையை அந்த ரீல் செய்யும். ரீல் அப்படியே டக்குன்னு ஸ்டக்காகி நின்றுடும். இப்போ இப்படி இருக்கிற ஒரு பொருளை வந்து நம்ம இப்படி இழுக்கும் போது இந்த முள் ஆட்டோமேட்டிக்காக கையில் ஏறும். அதே மாதிரி தான் வந்து வாயில் ஏறி மீன் வந்து மாட்டிக்கும். மீன் மாட்டின உடனே நம்ம என்ன பண்ண போகிறோம், இதை வச்சுக்கிட்டு நம்ம இதை வந்து இப்போ சுற்றுவோம். இதை வந்து சுற்றும் போது இப்படி நல்லா ரீல் பண்ணி சுற்றிட்டே இருக்கும்போது மீன் வெளியில் வரும், அழகாக வந்து மேலே வரும். ஓகேங்களா? இதை பார்த்துக்கோங்க. இவ்வளோ தான் இதோட செட்டப்பு. இதில் வந்து நீங்கள் தூக்கி போடும்போது சில விஷயங்கள் கவனிக்க வேண்டியது இருக்குது. இப்போ இதுக்கு பார்த்தீங்களா, நம்ம வந்து நான் ஒரு பைட் காஸ்டிங் ரீல் சொல்லியிருக்கேன், ஸ்பின்னிங் ரீல் சொல்லியிருக்கேன். ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம், மெயின் வித்தியாசம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஸ்பின்னிங் ரீலு. இதில் வந்து நீங்கள் தூக்கி போடும்போது நிறையா பேருக்கு தெரியாத விஷயம், புதுசாக வாங்கிடுவீங்க, இதை எப்படி தூக்கி போடணும் அப்படிங்கிறது தெரியாது. இதெல்லாம் இப்போ செட் பண்ணிடுவீங்க. செட் பண்ணி முடிச்சுட்டு கடைசியாக வந்து நீங்கள் கடலில் போய் தூக்கி போட போகும்போது இதோ பாருங்கள், இந்த இது இருக்குது பார்த்தீங்களா நரம்பு, இந்த நரம்பை எது கொடுக்குறாங்கன்னா பாருங்கள், நம்ம விரலால் இப்படி பிடிச்சிக்கணும். இப்போ பாருங்கள், இதை வந்து நான் எனக்கு வந்து லெஃப்ட் ஹேண்டு எனக்கு கரெக்டாக இருக்கும். இதை வந்து நீங்கள் ரைட் ஹேண்டுக்கு வேணால் கழட்டி போட்டுக்கலாம். இப்போ இங்கே ஒரு மூடி இருக்குது, இதை கழட்டி இந்த ஹேண்டில் வெளியில் எடுத்துகிட்டு திரும்பி வந்து இந்த சைடு நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து லெஃப்ட் ஹேண்டு சொல்கிறேன்னு வச்சுக்கலாம், நீங்கள் இந்த ரெண்டு விரலை வச்சு இதில் இப்படி பிடிக்க போகிறீங்க, பிடிச்சிக்கிட்டே தான் இப்படி சுற்ற போகிறீங்க. நீங்கள் தூக்கி போட போகிறீங்க அப்படின்னும் போது நம்ம இந்த விரல் இருக்கு பார்த்தீங்களா, நீங்கள் ரெண்டு விரலை இதுக்குள்ளே விட்டுட்டீங்க. அப்போ வந்து இந்த விரலால் இந்த நரம்பை இழுத்து இழுத்து இது வரைக்கும் பிடிச்சிக்கணும். இதில் டச் ஆகிற மாதிரி டச் ஆகிற மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல, டச் டச் ஆக பக்கத்தில் வந்தாலும் பரவாயில்ல. அப்போ என்ன பண்ணால், இதை நீங்கள் இங்கே பிடிக்க போகும்போது இந்த லூர் இருக்குது பார்த்தீங்களா, லூர் வந்து அதோட நுனிக்கு போய்க்கணும். அந்த நுனி டாப்புக்கு போயிடுச்சு அப்புறம் நீங்கள் இதை பிடிச்சிக்கிட்டு, இதுதான் லாக்கு இது இருக்கு பார்த்தீங்களா, இந்த ரீலில் இருக்க லாக் இதுதான். இந்த லாக்கை வந்து இந்த பக்கம் தள்ளிட்டு இதை இப்படி பிடிச்சிருக்கீங்க பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டு நல்லா பார்த்துக்கோங்க. இந்த நரம்பை நல்லா அப்படி இழுத்து பிடிச்சிக்கிட்டு இந்த லாக்கை இப்படி ரிலீஸ் பண்ணிடணும். இது வந்து ஸ்பின்னிங் ரீலில் நல்லா பார்த்துக்கோங்க. ஸ்பின்னிங் ரீலில் ரிலீஸ் பண்ணிவிட்டு இப்போ தூக்கி நீங்கள் அப்படி போடும்போது கரெக்டாக நீங்கள் கை போகிற இப்படி பின்னாடி சைடு போகிற வரைக்கும் இது இந்த இந்த நரம்பு உங்கள் கையில் தான் இருக்கணும். நீங்கள் தூக்கி போடும்போது இந்த இதை விட்டுறணும். விட்டுட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக பாருங்கள், சர சர சரன்னு நரம்பு அப்படியே வெளியில் வரும். தெரியுதுங்களா? நீங்கள் விடும்போது நீங்கள் வச்சிருக்க அந்த ஜிக்கு இருக்குது பார்த்தீங்களா, ஜிக்குன்னா ஈயத்தோட முள் இருக்குது பாருங்கள், அதோட வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணுற லூரு, அந்த பொம்மை மீனோட வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப தூரம் போகும். போன உடனே போய் தண்ணியில் விழுந்துச்சு பார்த்தீங்களா, விழுந்த உடனே இப்படி சுற்றக்கூடாது. சுற்றுனா லாக் ஆகுது. இந்த லாக்கு இப்படி ஆஃப் பண்ணி எடுத்தீங்களே வெளியில், இதை மறுபடியும் என்ன பண்ணால் திரும்ப இதை ரிலீஸ் மூடிடணும். மூடிட்டிங்கன்னா இது வந்து கரெக்டாக இந்த செட்டப்பில் உட்காந்திக்கும். போட்டுட்டு நீங்கள் பொறுமையாக அப்படியே சுற்றிட்டே இருக்க வேண்டியதான். தெரியுதுங்களா? இப்படி நீங்கள் பொறுமையாக இப்படி சுற்ற சுற்ற ரொம்ப வேகமாகவும் சுற்றக்கூடாது. நீங்கள் இப்படி பொறுமையாக சுற்றுனீங்கன்னா இந்த மீன் என்ன பண்ணுன்னா பொறுமையாக அப்படியே நீந்திட்டு வர்ற மாதிரி வரும். அழகாக அப்படி நீந்திட்டு வர்ற மாதிரி வரும். நீங்கள் டக்குன்னு பிடிச்சிடலாம். இப்போ இந்த செட்டப் வந்து உங்களுக்கு வந்து கரெக்டாக தெரிஞ்சு போச்சு. இது வந்து ஸ்பின்னிங்கில் இருக்கிறது. இது பார்த்தீங்கன்னா வந்து நம்ம பைட் காஸ்டிங் ரீல்னு சொல்லுவோம். பைட் காஸ்டிங் ராடு ரீல் இதை பற்றி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இதை வந்து நான் கொஞ்சம் ஷார்ட்டாக சொல்லிடுறேன் நான். இதில் வந்து ஒரு பெரிய அட்வான்டேஜஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் லாக் எப்படி கொடுத்தாங்களோ அதே மாதிரி லாக் வந்து இங்கே கொடுத்துருப்பாங்க. பார்த்தீங்களா? இதை அழுத்தணும். அழுத்திட்டு இதை சுற்றுனீங்கன்னா ராக்கு லாக் வந்து டக்குன்னு மூடிக்கும். இப்போ பாருங்கள், இது வந்து இப்போ நீங்கள் இதில் ஒரு அட்வான்டேஜஸ் என்ன பார்த்தீங்கன்னு வச்சுக்கலாம், இப்போ நீங்கள் ஒரு இடத்துல தூக்கி ஒரு இடத்துல இப்போ ஒரு நடுவில் தண்ணியில் ஒரு இடத்த டார்கெட் பண்ணி போடுறீங்க. அந்த இடத்துல வந்து இப்போ ஒரு பாறை மீன் பிடிக்க போகிறீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு இடத்த டார்கெட் பண்ணி போடுறீங்கன்னா அந்த இடத்துல கரெக்டாக டார்கெட் பண்ணி போடலாம் இந்த பைட் காஸ்டிங் வச்சு. அதே மாதிரி நீங்கள் வந்து பிடிச்சிக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும். இதோ பாருங்கள், இது பிடிக்கிறதுக்கு முதல், ஆனால் இது வந்து இதோ பாருங்கள், இப்படி பிடிச்சிக்கிறது கரெக்டாக இருக்கும். இதை நீங்கள் எப்படி காஸ்ட் பண்ணணும் அப்படின்னா அதில் லாக்கை ரிலீஸ் பண்ணணும் பார்த்தீங்களா, அதே மாதிரி இந்த பட்டனை அழுத்திட்டு வேறு எதுவுமே பண்ண வேணாம். அழுத்திட்டு நீங்கள் அப்படியே வந்து தூக்கி போடுங்க. தூக்கி போட்டுட்டு அது தண்ணியில் விழுந்ததுக்கப்புறம் இந்த சைடில் பிடிச்சிட்டு அப்படியே இப்படி சுற்ற வேண்டியதான் சுற்ற வேண்டியதான். இப்போ இதில் டிஸ்அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் வந்து ஹேண்டிலை வந்து மாற்றிக்கலாம். இங்கே இருக்கிறத இந்தாண்ட மாற்றிக்கலாம், இதுக்கு மாற்றலாம். ஆனால் இதில் வந்து இப்போ ரைட் சைடுனா ரைட் சைடு தான் யூஸ் பண்ண முடியும், லெஃப்ட்னா லெஃப்ட்டு மட்டும் தான் யூஸ் பண்ண முடியும். இதில் வந்து நீங்கள் நரம்பு இந்த எல்பி கணக்கு சொன்ன பார்த்தீங்களா, முப்பத்தஞ்சு எல்பி நாற்பது எல்பின்னு அறுபது நூறு வரைக்கும் இருக்குது. அந்த இதில் வந்து நீங்கள் நல்ல பெரிய எல்பி நரம்பு போட்டாலும் வந்து உங்களுக்கு அந்த ஸ்மூத்னஸ் கரெக்டாக இருக்கும். இப்போ நல்ல ஒரு ஒரு பத்து கிலோவில் மீன் மாட்டுச்சுன்னா அது அழகாக வெளியில் வர்றதுக்கு இன்னும் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் இதை வந்து ரொம்ப எப்படி சொல்கிறது, உங்களுக்குலாம் நல்லா எக்ஸ்பர்ட்டாக இருந்தால் மட்டும்தான் இதை வந்து நீங்கள் போடுறது கரெக்டாக இருக்கும். இதில் இன்னொரு ட்ராபேக் என்னன்னு சொன்னீங்கன்னா, இந்த நரம்பு அடிக்கடி உங்களுக்கு சிக்கு மாட்டிக்கும். எப்படின்னா இதுதான் வந்து அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் இதில் கொடுத்துருப்போம். அதாவது இந்த ரீல் இருக்குது பார்த்தீங்களா, இது இல்லாமல் தனியாக வந்து இதோ பாருங்கள், இந்த ஒரு வளையம் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இதுதான் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட். இது அந்த லூரோட வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட். இதை நம்ம லைட்டாக லூஸ் பண்ணால் இந்த நரம்பு வந்து ரொம்ப ஃப்ரீயாக வரும். கொஞ்சம் டைட் பண்ணிட்டீங்கன்னா நரம்பு வெளியில் வர்றது டைட்டாக இருக்கும். இதை வந்து நீங்கள் லைட்டாக ஒரு இன்ச்சு மாற்றி வச்சாலும் டக்குன்னு நீங்கள் தூக்கி போடும்போது சிக்க மாட்டிக்கும். இது வந்து இதில் இல்லை, இது வந்து அபுகாசியாங்கிற ஒரு பிராண்டு, டாப் பிராண்டு. இது இதுலேயும் இப்படி தான் இருக்கும். எல்லா பிராண்ட்லேயும் இதில் வந்து அந்த ட்ராபேக்கு இருந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி இந்த லாக் பண்ணி டைட் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அதில் அதுக்கு இது இதோ இருக்கு பாருங்கள். இந்த ஒவ்வொன்று இந்த சக்கரை மாதிரி ஒன்று ஒன்றா கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இதை வந்து நீங்கள் இப்படி இதை தனியாக, அதாவது இந்த ரீலை பிடிச்சிட்டு தனியாக அப்படி சுற்றிக்கலாம். தனியாக சுற்றினா ரொம்ப லூஸாக இருக்கும். திரும்ப இது பண்ணிங்கன்னா டைட்டாக இருக்கும். இது எதுக்குன்னா இந்த நரம்பு வந்து மீன் மாட்டினதுக்கு அப்புறம் நான் சொன்ன பாருங்க, மீன் முள்ளில் மாட்டிக்கும். மாட்டின உடனே டக்குன்னு அது இழுக்கும் போது நீங்கள் செய்ய வேண்டிய வேலை அது செஞ்சுக்குன்னு சொன்ன பார்த்தீங்களா, தூக்காமல் அது டக்குன்னு மாட்டிக்குன்னு சொன்ன பார்த்தீங்களா. அந்த ட்ராகு டைட் வைக்கிறது தான் இந்த வளையம் இது. ஓகேங்களா? இதை வந்து இதை பற்றி பார்த்துட்டீங்க. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து நான் சில விஷயங்கள் சொல்லலை, இதில் ஏதாவது டவுட்டுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வாட்டி நான் வீடியோ போடும்போது உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா வந்து எல்லாத்தையும் இதில் தெளிவாக சொல்ல முடியல என்னால். இதை நானும் நிறையா விட்டுருக்கேன்னு தான் தோணுது. தெரிஞ்ச வரைக்கும் சொல்லிட்டேன். இதில் தப்பு இருந்தாலும் உங்களுக்கு தெரிஞ்சு இருந்தாலும் சொல்லுங்கள். இல்லை உங்களுக்கு எதாவது சந்தேகம் இருந்தாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் வந்து நான் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக சொல்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து வீடியோ நிறையா போட பார்க்குறேன். நன்றி.